டேய் டேய் டேய், என்ன ஆச்சுடா? ஏன்டா அப்படி அழுற நீ?
சங்க தலைவர் நீங்க, உங்களை போய் இப்படி சக்கரை கழுவி வச்சிட்டானுங்களே.
விட்றா விட்றா, இதெல்லாம் என் தம்பி சக்தி முகத்துக்காக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேற ஆளுக்கு செய்ய நானு. இதுக்கு போய் அழுகுறா.
அண்ணே,
டேய், டேய், நம்ம தம்பிடா கரெக்டா வந்துருச்சு பாரு. ஆயுசு நூறு.
டேய், வேலை செய்யறதுல என்னடா வெட்டி பேச்சு?
டேயா
ஆமாண்டா கொய்யால. நேத்து வரைக்கும் இது வேற யார் வீடோ, ஆனா இன்னிலிருந்து இது என் மாமனார் வீடு. திரும்பி வரும்போது தர அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கணும். லேபர்ஸ்ல ஒழுங்கா வேலை செய்யுங்கடா.
தல, வேலைக்காரன் கேவலமா உங்களையும் சேர்த்து சொல்லிட்டு போறாரு.
நக்கல் பண்ணாம சாக்கடை குத்தி விடுறான்.
தண்ணி போல பின்ன
இப்படி குத்துறா எப்படி போவோம்? இப்ப நான் குத்துறேன் பாரு. இந்த குத்து இப்ப போறான சக்தி அவனை குத்துற குத்துறா பாடுறா பாடுறா பாடுறா. டேய், யாரா அவன் ஏதோ குளிக்கிறவன்? ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
இருடா, வந்து கவனிச்சுக்கிறேன்.
ம்.
எப்போங்க பாரு.
பார்க்க மாட்டேன்.
ஏன் ட்ரெஸ் இல்லாம இருந்ததா பாப்பியா?
ம்,
நீ பாட்டு பார்த்துட்டு ஒரு சாரி கூட சொல்லாம வந்துட்ட.
தெரியாம பாத்துட்டேன்.
ஆனா நீ பார்த்ததை நான் பார்த்துட்டேனே.
இப்ப என்ன பண்ணணும்?
சிம்பிள், நீ என்ன லவ் பண்ணும்.
அதெல்லாம் முடியாது.
அப்ப என்ன வெங்காயத்துக்கு நீ விளக்கம் கேட்ட?
அது வந்து அது
ம், இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்கு.
என்ன
நீ குளிக்கும் போது நான் பார்க்கணும்.
என்ன விளையாடுறியா?
இல்ல சீரியஸா சொல்றேன், நீ குளிக்கும் போது சொல்லி அனுப்பு. யாருக்கு தெரியாம சைலண்டா வந்து பார்த்துட்டு போயிடுறேன். ஓகே சச்சா. இந்தாங்க மிஸ்டர் கணேசன், இது உங்களோட கூல் ட்ரிங்க், என்ஜாய். ம்
ஏய் ஆமா, நீ என்ன பண்றீங்க?
மிஸ்டர் கணேசன் பிரதர், இது உங்களுது.
கேக்குறேன்ல, பதில சொல்லு.
நலைப்பார்.
அம்மா
ஐயோ
ம், இவனை கேளுங்க.
டேய், இங்க என்ன நடக்குது? தம்பி யாரு?
சார் கேக்குறாருல, சொல்லுங்க.
இரு சொல்றேன் இரு. நம்ம கைப்புள்ள இல்ல கைப்புள்ள, அவனுக்கு இவன் தூரத்து சொந்தக்காரன்.
ம்,
வேலை செய்யும் போது கூட ஒத்தாசையா இருக்கட்டும் கூட்டு வந்திருக்கான்.
என்ன விளையாண்டுக்கிட்டு வேலையை ஆரம்பிக்க வேண்டியதானே?
அது ஆரம்பிச்சு ரெண்டு நாள் ஆச்சு.
நீ எந்த வேலையை சொல்ற?
நல்லப்பா.
நீ என்ன வேலை வேணா செஞ்சுக்கப்பா, ஆனா உன்னா தூக்கிடுறானே. நீ போடா.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும். ஐயோ, தாப்பா போட முடியலையே, தூங்க விட மாட்டாங்களே, என்ன பண்றது? தாப்பா போடாட்டா என்னடா, காலையிலே முட்டு கொடுத்து முரட்டு தலமா தூங்க விடாதாங்கல்ல.
டே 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 எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? சரி ரெண்டு பேரும் ஏறி உட்காருங்க, நான் தள்ளுறேன். ம்
சபா, மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம். கைப்புள்ள இன்னும் ஏண்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
ஏ பசங்களா, இன்னும் ரவுண்ட் போலாமா?
டாய், உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன், இன்னொரு ரவுண்டு போலாம்னா நான் சொல்றேன். நீ உன்னை என்ன பண்றேன்னு பாடுறாப்ப பாடுறா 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 ஓடாரா நீ.
அண்ணன் உண்மையிலே கடுப்பாயிட்டாரு. ஏ பசங்களா, எஸ்கேப்.
டாய், ஏய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன்டா உன்னைய. ஏய் நில்றா. ஏய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா, எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன், எந்த ஜில்லாவுக்கு போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. ஏமா இங்க என் தம்பி வந்தானா? மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு என்னப்ப? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஊர்க்காரியா இருப்பா?
ஏய் வேணாண்டி, ரொம்ப பயமா இருக்கு. நீ சும்மா இருடி. அந்த சக்தி என்னை எப்படியெல்லாம் கலாட்டா பண்ணா, பதிலுக்கு நான் ஏதாவது பண்ண வேணாம். இப்ப நான் பாம்பு பாம்புன்னு கத்த போறேன். என் மேல இருக்க லவ்ல ஐயா தலைதெறிக்க ஓடி வருவாரு. இது மேல காலை வைப்பாரு, வழுக்கி விழுவாரு. அப்புறம் என்ன ஆகும்? கையோ காலோ உடையும். அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த விளையாட்டெல்லாம் வச்சு பாரு அவரு.
ஐயோ, இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரலப்பா.
பொடி பயந்தாங்கோலி.
ஹே தீபா, பால் பால் போடு.
பாம்பு பாம்பு, ஐயோ பாம்பு, யாராவது வாங்க, பாம்பு.
வந்துட்டேன் வந்துட்டேன். என் ஏரியாவுல பாம்பா?
ஐயா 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 ஐயா, உடனே நரம்பாத்து விட்டாங்களே. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில அடி விழுகலாம், அடியே வாழ்க்கையா இருந்தா எப்படி?
அட விடுங்கண்ணே, காதல் இதெல்லாம் சகஜம் தானே.
உங்க காதலுக்கு நீங்க அடி வாங்க, நான் ஏன் வாங்கினேன்? போதும் தம்பி போ. நான் சவால் விட்டது போதும், நான் சங்கட்ட போடுறது போதும். அந்த பொண்ணை லவ் பண்ணுங்க தம்பின்னு என் வாயால சொன்ன பாத்தீங்களா, அந்த வார்த்தையை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். அரட்டுறீங்களே
இப்போ நீங்க சொல்லி தான் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இல்லையா அப்படின்னா?
நீங்க சரியான லூஸ் என்ன. ஏய், அந்த பொண்ணை நான் எப்போ என் மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
அம்மா, இந்த காதலை நான் ஒத்துக்க மாட்டேன்.
உன் பர்மிஷன் அவன் கேட்டான்.
என்ன மீறி போனேன் அந்த காதலை கண்ணா பண்ணான்னு சிதைச்சிருவேன். உன்னை பத்தி அந்த பொண்ணுகிட்ட இல்லாத போலாம் நான் சொல்லுவேன்.
அதுக்கு முன்னாடி உன்னை கொல்லுவேன்.
ஆப்பன்ட்டாயா?
எனக்கு பயமா இருக்குடி.
ஏய், ஒண்ணு ஆகாது போடி.
சொன்னா கேளு.
இவ்ளோ தூரம் வந்துட்டு பயமா இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்? போ, போய் பேசு.
ஏன் என் கூட வாயே.
தப்பு செஞ்சது நீ தானே, நீயே போய் சாரி கேளு.
சாரிண்ணே.
ஐயா கைப்புள்ள விழுந்துட்டா விழுந்துட்டா விழுந்தா.
என்ன
உங்ககிட்ட ஒண்ணு பேசணும்.
இப்படி அடிபடும் தெரியாம நான் விளையாட்டுத்தனமா பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிடுன்னு கேட்க தானே வந்த?
ஆமா.
யார் கோலி குண்டு கீழே கொட்டினது கேட்டப்போ எங்க என்ன காட்டி கொடுத்துருன்னு பயமா இருந்துச்சு. ஆனா அதுல இருந்து என்ன காப்பாத்துறதுக்கு thanks. அதானே?
ஆமா, அப்புறம்?
இத்தனை நாளா உங்க மனசை புரிஞ்சுக்காம ரொம்ப அலட்சியமா நடந்துக்கிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க ப்ளீஸ். இதை சொல்ல தானே வந்த?
ஆமா.
ம், ஒருத்தர் மனசு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் நாம ஏன் லவ் பண்ணக்கூடாது? என்ன கை விட்டுறாதீங்க ப்ளீஸ். இது சொல்ல தானே வந்த?
நோ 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 நோ, நான் அதை சொல்ல வரல.
சரி வந்துட்டல்ல, சொல்லு.
என்ன?
I love you தான்.
ஏய், நீ திருந்தவே மாட்ட. எக்கேடோ கொட்டு போ.
ஏ நீலவேணி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆ,
இங்க வா.
எதுவா இருந்தாலும் அங்க இருந்து சொல்லு, எனக்கு காது கேக்குது.
அட ஊருக்கே கேட்குற மாதிரி சொல்ல முடியாது, கொஞ்சம் கிட்ட வா.
உன்னோட சொல்லு
இதான் கிட்டயா? இன்னும் வா,
சொல்லு.
இன்னும் வா.
ம்,
ம்,
இதுக்கு மேல வர முடியாது, சொல்லு.
நீ வரல நான் வரேன்.
என்ன?
சக்தி, இதோ வந்துட்ட பாட்டி.
தல, உன் கை பட்ட உடனே ஐய பாத்திரமெல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுது தல.
செருப்பு பிஞ்சிரும். சிங்க மாதிரி இருந்துட்டு எச்சி பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன். குத்தலு
அப்ப மன்னிப்பு கேட்டு உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே?
உழைச்சா அதுக்கு பேசாம இந்த கருமத்தை செஞ்சிடலாம்.
அப்ப தேங்க.
என்ன என் ஆள் வருதா?
அது எப்படிப்பா பார்க்காம சொல்ற?
கரண்ட் என்ன கரண்ட்? சுவிட்ச் அங்க போட்டா லைட் இங்க எரியும்ல.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியாவா? இந்த பண்ணாடைகள்லாம் மனுஷாவே மதிச்சுக்காத. சொல்லு.
சக்தி ப்ளீஸ், முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத.
ஓஹோ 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 ஐயா தம்பி, இது லவ் லெட்டர் தானே?
ஓஹோ ஓஹோ.
ம், நீங்க ஒரு மாசத்துல முடிக்க சொன்ன மேட்டரை நான் ஒரு வாரத்துல அசத்தி காமிச்சிட்டேன்ல.
அதான் தம்பி. டேய், இத பண்றா.
ஏன் நீங்க படிக்க மாட்டீங்களா?
படிக்க தெரிஞ்சா நான் எச்சி பாத்திரம் வளர்க்குறேன்.
ஆனா ஒரு கண்டிஷன், அவன் படிக்கிறது கேட்டு நீங்க ஓத்து வச்சல் படக்கூடாது.
என்ன
சபாஷ்.
பண்றா, பாத்துக்கிட்டு இருக்க. அன்புள்ள
அஞ்சு கிலோ பச்சரிசி,
அஞ்சு கிலோ பச்சரிசியா?
துவரம்பருப்பு இருபது கிலோ, புளி பத்து கிலோ.
இரு இரு இரு. எப்பா, உன்னை மளிகை ஜாமா வாங்க சொல்லிருக்கா அப்பா. ஐயா, என்னடா சிரிப்பு? என்ன சிரிப்பு?
ஓய்
டேய், அவ முடியாதுன்னு சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டு போனா பாத்தியா? அது என்ன தெரியுமா? மளிகை ஜாமா வாங்க முடியாதுன்னு சொல்லிடாதீங்கன்னு போறாடா. ஐயோ ஐயோ,
இந்நேரம் இந்த லெட்டரை படிச்சுட்டு அவன் மூஞ்சே மாறி போயிருக்கும்.
என்ன எழுதியிருக்க?
சஸ்பென்ஸ்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அப்படி என்னதான் எழுதுறேன்னு சொல்ல.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கே தெரியும்.
ஓய், இந்த லெட்டர் யார் எழுதுனது கேக்குறல?
நான் தான் நான் தான் எழுதினேன்.
கன்ஃபார்மா?
மேட்டரை சொல்லு.
தபார், நீ நினைக்கிற மாதிரி ஆள்லாம் நான் கிடையாது. என்கிட்ட இந்த விளையாட்டுல வச்சுக்காத. பாரத பண்பாட்டை மெயின்டைன் பண்ணு.
ம் ஏய், ஒரு நிமிஷம். என்ன எழுதியிருக்கேன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, இத படி.
அன்புள்ள சக்திக்கு நான் உன் மேல உயிரே வச்சிருக்கேன். நீ சொல்ற வார்த்தையில தான் என் வாழ்க்கையே அடங்கியிருக்கு. பயங்கரமான ஆளுடி நீ சக்தி. ராத்திரியெல்லாம் உன்னையே நினைச்சி நினைச்சி.
ஏய் நில்லு. ஏய்
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும். அப்பா
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
ஆஸ்க்.
அண்ணே விடுண்ணே.
மாமா, நான் குளிக்க போறேன். செல்வி, நான் குளிக்க போறேன். டேய் பரத், நான் குளிக்க போறேன். ஜோசியரே, நான் குளிக்க போறேன்.
தம்பி, இவன் நான் குளிக்க போறானா இல்ல குபேத்துக்கு போறானா? இந்த மாதிரி அலப்பிக்கு தெரியுறா?
கைப்புள்ளனா, நான் குளிக்க போறேன்.
ஆஹா, நம்மளையும் கவுத்திட்டாயா தம்பி. அவசரப்பட்டு எந்த விவரத்தில் இறங்கிறாலும் அப்படிதான் சொல்லி.
ம், வாயா வா. நீ எப்படி வருவேன்னு எனக்கு தெரியும். நான் குளிக்கிறத பக்கம் தானே வந்தேன்.
ஏய், குளிக்க போறேன்னு ஊர்ல சொல்லிட்டு வந்தா பத்தாது, தண்ணி கொண்டாடணும். அதை கொண்டு வந்திருக்கேன்.
ம்,
என்ன நக்கலா?
நக்கல.
ஏய் தே,
ஏய், தண்ணி கொண்டு வரணும். நீலவேணி பாட்டி வந்துட்ட.
பாத்தீங்களா தம்பி, பாட்டி கூப்பிடுற மாதிரி இவளே கூப்பிட்டு ஓடி போயிட்டா.
அங்க இருக்கிற உனக்கு கேட்கும் போது இங்க இருக்கிற எனக்கு கேட்காதா?
தேவையான உனக்கு இது? அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அம்மா, உங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்குமே தான்.
எதுக்கு அவன் நடிச்ச? எனக்கு எதுக்கு ஆறுதல் அப்படின்னு நான் சொன்னேன்னா?
தம்பி, நீங்க ஒரு லவ் ஃபெயிலியர் அம்மா அம்மா தம்பி, கை பிஞ்சு கை. உங்க வீரத்தை காட்டுறாங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட காட்டுங்க, அப்பாவி அண்ணன் காட்டாதீங்க.
இந்த நெக்லஸ் உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிக்கல.
என்ன பாட்டி இவ எதை கேட்டாலும் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கா? அது சரி, கட்டிக்க போற மாப்பிள்ளையாவது பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அத பிடிக்கலன்னு சொல்லுவாளா?
என்னடி எங்களை விட நீ அதிகமா சிரிக்கிற?
சக்தி கிட்ட நான் தான் கல்யாணம் பொண்ணுன்னு சொல்லிட்டேன்.
அடி பாவி, எதுக்கு போய் சொன்ன?
அவன் என்னை எவ்வளவு டார்ச்சர் பண்ணா அதான் சொன்னேன்.
பாவண்டி அவன் மனசு ஒடிஞ்சிட போறான்.
ஐயோ பாட்டி, உனக்கு இவ்வளவு வயசாயும் ஆம்பளைங்களை பத்தி தெரியலையே. வா வா காட்டுறேன்.
ஆ ஆ
விடுங்க தம்பி,
பாட்டி அங்க பாரு, எவ்வளவு ஹாப்பியா விளையாடிட்டு இருக்கான்.
ஆமா,
நம்மள பார்த்த உடனே சீரியஸ் ஆயிடுவான் பாரு.
விடுங்க விடுங்க தம்பி.
அட ஆமா
இப்ப மரத்து மேல கைய வச்சுட்டு நிப்பான் பாரு.
ஆமா, கைய வச்சுட்டா.
அது மட்டுமா, இப்ப கண்ணை கசக்குவான்.
இது வரைக்கும் கரெக்டா சொன்ன, அப்புறம் என்ன பண்ணுவான்?
வேற என்ன, இப்ப தாடிய சொறிவான்.
என்ன செய்து?
இவ்ளோ கரெக்டா எப்படி சொல்ற?
இந்த ஆம்பளை பசங்களை பத்தி தெரியாது, பலகாலமா இதானே பண்றாங்க.
அண்ணன் இல்லாத நேரத்துல தம்பி எதையும் பார்த்து பயந்துருச்சா?
ம்,
என்ன தம்பி பீலிங்கி டீலிங்கா?
டீலிங்
யாருக்கிட்ட?
மேல அந்த பொண்ணுங்க நிக்கிறாளுங்களே.
ஆமா நிக்கிறாளுங்க.
நான் லவ் ஃபெயிலியர் ஃபீலிங்ல நின்றுட்டு இருக்கேன்னு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கா.
சரி,
அவளை எதுக்கு ஏமாத்தணும், அதை ஆக்ட் கொடுத்துட்டு இருக்கேன்.
அப்படியா?
என்ன நொப்படியா, நம்பலையா?
அப்படி இல்ல,
மேல பார்,
பார்த்தாச்சு.
அந்த குண்டு காதுல குசு குசுன்றாளா?
ஆனா கொய்யால எப்படி தம்பி இவ்வளவு கரெக்டா கேக்குறீங்க?
காலங்காலமா பொம்பளைங்க இப்படி நம்பி தானே நம்ம கிட்ட ஏமாந்துட்டு இருக்காங்க
விடுங்க தம்பி, அந்த பொண்ணுக்கு தான் மேரேஜ் ஆக போகுது இல்ல எதே
அப்படின்னு அவ தானே சொன்னா. நானா சொன்னேன்? கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணை கடத்த போறேன்.
இது தீவிரவாதம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இது இடைஞ்சல யார் வந்தாலும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். அது நீங்களா இருந்தாலும்.
தம்பி, நீங்க ஒரு நக்சலைட். அம்மா மாட்டிக்கிட்டா பிரிச்சு பேனு பாத்துறாங்கப்பா.
பொண்ணை இன்னைக்கே கடத்த போறோம். அது எப்படி கடத்துறது நீங்க தானே?
நானா?
அப்ப ஒண்ணு செய்ய, ஒரு லிட்டர் பூச்சி மருந்து வாங்கி என் வாயில ஊத்தி விட்டு போய் சேர்ந்துடுறேன்.
சரி வா ஊத்துறேன்.
ஒரு நிமிஷம், என் முடிவை நான் மாத்திக்கிட்டேன். உன் லவ்வுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
இப்பதான்டா நீ அண்ணன்.
நல்ல மரியாதை. என்னடா பண்ற?
மஜாச்சி தல.
தல, உங்க எடுப்பான மீசி அழிச்சிட்டோம்.
ஏண்டா மீசி அழிச்சிட்டானா? ஏண்டா அழிப்பியா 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 அழிப்பியா?
எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்க, இன்னும் பென்சில மீசி வரைஞ்சிட்டு இருக்கே, வெக்கமா இல்ல?
வளர மாட்டேங்குது இல்ல, வளர்ந்தா நாங்க ஏன் வரையறோம்? வரைஞ்சதுக்கே புழுதியில விட்டு புரட்டிக்கிட்டு இருக்காங்க போக்க தப்பி.
சரி, என்ன உடம்பெல்லாம் ஒரே எண்ணெய்?
அதான் இல்ல, இதுக்கு தான் பொண்ணை கடத்தும் போது கையும் களவுமா சிக்கிட்டோம்னா உருவிக்கிட்டு எஸ்கேப் ஆகுறது தான்.
மூளை போதும். இப்ப நான் கல்யாணம் வீட்டுக்கு கிளம்புறேன். பொண்ணை கடத்தி முடிச்சதுன்னு ஃபோன் பண்ணு, புரியுதா?
அத நாங்க பாத்துக்கிறோம் தம்பி, நீங்க போங்க.
அண்ணே ஃபோன் பண்ண தெரியும்ல?
தம்பி இதெல்லாம் ஓவர் நக்கலு. அம்மா அம்மா கல்யாண பொண்ணு எங்க பார்க்கவே இல்ல பயவுல.
தல, இவனும் நம்மள மாதிரி வேஷம் போட்டிருக்கா.
அது வேற ஒண்ணு இல்லடா, அழகுபடுத்துறதுக்காக அப்படி அப்பி இருக்கா. நம்ம சிட்டிசன் அவ குட்டிசன். எர்ரா பீச்ச. அல்ல அல்ல அல்லு அல்லு அல்லுங்கடா.
ஹலோ
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்புள்ள பேசுறேன். யார் பேசுறது?
காலை கீழே போடுற.
அத்தி தம்பியா, பொண்ணை கடத்திட்டப்பா.
ஓகே.
எக்ஸ்கியூஸ் மீ, ரொம்ப அவசரம், ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா?
ம் டேய் சொம்ப, கல்யாணம் பொண்ணு தானே கடத்தினேன்.
என்ன இந்த கைப்புள்ள களத்துல இறங்குனா மிஸ் ஆகுமா?
போனவை டங்கொய்யால பஞ்ச பரதேசி அறிவு கெட்ட கம்முனாட்டி.
தல, பொண்ணு சூப்பர் இல்ல?
என்னப்பா இது, ஒரு மாசம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்த, இப்ப திடீர்னு கிளம்பிட்ட?
இல்ல தாத்தா, நான் இருக்கிறதுனால தானே இதெல்லாம் நடந்தது. நான் கிளம்புறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கண்ணு, கொஞ்ச நாளைக்கு இங்க இரு ராஜா.
இல்ல பாட்டி, மனசு சரியில்லை. அப்பா அம்மா வர பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் கிளம்புறேன்.
உங்க அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
ஏப்பா இதுகிட்ட என்னப்பா என்ன வெட்டி பச்சு வச்சுக்கிட்டு டைம் ஆயிடுச்சுல, கிளம்பு.
ஹலோ, நீ எங்க வர?
மெட்ராஸ்க்குப்பா. மெட்ராஸ்காரன் முறை என்ன என்ன பாக்கலையா?
வந்தா கஷ்டப்படுவ.
நானா?
வேண்டாம்.
என்னை நீ கூட்டி போலேன்னு வச்சுக்க, இந்த வீட்டுல நான் தீ குளிப்பேன்.
என்ன என்ன சொன்ன?
தீ குளிப்பேன்னு சொன்னேன்.
சக்தி, எனக்கு ஒரு உதவி செய்ய.
சொல்லுங்க தாத்தா. ம்,
அவன் இஷ்டப்படியே தீ குளிக்கட்டும், என்ன பிடிச்ச கஷ்டமாவது தொலையட்டும்.
ஆ
வயசாயும் உனக்கு அந்த வில்லத்தனம் போல பாரு.
வரேன் தாத்தா. வரேன் பாட்டி.
கிளம்பட்டா
ம்,
போய் தொலை.
தாத்தா?
உடம்ப நல்லபடியா பாத்துக்கப்பா.
போடா.
சரி பாட்டி.
முறைக்கிற பாரு, நல்லா நம்பியார் மாதிரி.
ஓய், நீ வந்தே ஆகணுமா?
நான் மெட்ராஸ பார்த்தே ஆகணும்.
உன் விதி யாரால மாற்ற முடியும்?
என்ன பாத்துக்கிற எனக்கு தெரியும்.
வந்து பார்.
ஏப்பா நம்ம ரெண்டு பேரும் தான் ரயில் விட்ட மாதிரி இருக்கும், ஒரு வேலையும் இறங்கல. மெட்ராஸ்னா ரொம்ப கேவலமா இருக்கு.
இது மெட்ராஸ் எவன் சொன்னா?
பின்ன எப்பா ஒண்ணும் தெரியலங்கிறக்காண்டி ரொம்ப ஓவராலாம் பேசப்படாது.
பாம்பே.
ஐயோ திருவாச்சி, ஏப்பா இது பயங்கரமான ஊராச்சே.
இந்த ஊரை பத்தி உனக்கும் தெரியுமா?
சுத்து வட்டாரத்துக்கு தெரியுமியா? பொழுது போயிலாவே ரெண்டு பேரும் பொழக்கிறதா அந்த ஊர்ல பொழப்பு. எனக்கு ஈர கொள்ளையா நடக்குது, வா ஊருக்கு போலாம்.
நீ தானே சொன்ன உன்னை பார்த்து உனக்கு தெரியும்னு.
எப்பா ஒரு பேச்சு சொல்லப்படாதா? அதுக்காண்டி உடனே கொண்டாந்து இறக்கி விட்டுறதா? ஐயா அடுத்த ட்ரெயின் எப்பங்க இருக்கு?
ஆ, நாளைக்கு தான்.
இப்ப வராதா?
ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெயின் தான் வரும்.
வேற வராதா?
அட எப்பவாவது கூட்ஸ் வரும், அதுவும் நான் சொன்னாதான் நிற்கும்.
அது ஏன்?
ஊருக்குள்ள கலவரம் நடந்தா ஒரே பணமா விழுகும்ல, அதுகளை அள்ளி போட்டு போகதான்.
எப்பா இந்த மனுஷன் சொன்ன கேட்டியா? இந்த பாருப்பா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், ஊருக்கு போயிருப்பா. ஏங்க இங்க பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்கு?
பஸ் ஸ்டாண்டா? ஆனா ஊனா பஸ்ஸை எரிச்சுறாங்கன்னு கவர்மெண்டே இந்த ஊருக்கு பஸ்ஸை விடுறது இல்ல. டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா அந்த ஊரை விட்டு தப்பிச்சு போயிடலான்னு பாக்குறேன், முடிய மாட்டேங்குது. என்ன என்னைக்கு கூட்ஸ்ல அள்ளி போட்டு போக போறானுங்களோ?
எப்பா சக்தி, எனக்கு சக்தி பத்தாதுப்பா, வா போயிடலாம் வா.
அப்ப நீ கிளம்பு.
நான் மட்டும் தனியா வா, அதுக்கு நான் உன் கூடயே வந்துடுறேன். இல்லப்பா. ஏப்பா என்ன உன் ஆளை பத்தி விசாரிக்கலாம் பார்த்தா ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா.
என்ன சொல்லு?
எல்லாம் இருக்காங்களா இல்ல செத்துட்டாங்க? சீ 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 சீ, ஊராயாது எவனை பார்த்தாலும் கொலகார பைய மாதிரியே தெரியுது. வாழைக்காய வெட்டுற மாதிரி கையை வெட்டுறாங்க. எப்பா இந்த ஊர் நமக்கு சரிப்பட்டு வராது, வா இப்ப ஊருக்கு போலாம். எங்க போனாலும் என் உசுறு நம்ம ஊர் மல்ல தான் போகணும்.
உசுறு போக போதுன்னு முடிவு பண்ணிட்டல, அந்த கழுதை எங்க போனான்னா? சரி வா கோயிலுக்கு போலாம்.
ஏப்பா எங்கேயாச்சும் கூட்டி போய் என்னை பலி கொடுக்கணும்னே முடிவு பண்ணிட்டியா நீ?
வெள்ளிக்கிழமை ஆனா அவ தவறாம கோயிலுக்கு வருவா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, போலாம் வா.
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிழுப்பு கேக்குது இல்ல? ஏப்பா உன் ஆளு மலை மேல இருக்க சாமியை தான் கும்பிடுமா? ஏன் கீழே இருக்க சாமியை கும்பிடாதா? ஆனா அப்படியே இருந்தாலும் கீழே வர்றப்ப பார்க்கலாம்ல, மேல வந்துதான் பார்க்கணுமா? அது தானா வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் நான் உசு புசு.
ஏய் அங்க பாருடா.
தம்பி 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 இருப்பா தம்பி தம்பி இங்க பாரு. அவசரப்பட்டு போனேன்னா நீ உணர்ச்சி வசப்பட்டுருவ. அதுக்கப்புறம் நம்ம யாரு எவருங்கிற விஷயம் அங்க நிக்கிறவனுக்கு தான் தெரிஞ்சு போவோம். அப்புறம் பழைய மாதிரி என்னால காப்பாத்திக்க என்னைய காப்பாத்திக்க முடியாதுன்னு சொல்ல வந்தேன்.
ம், இப்ப என்ன?
நான் மட்டும் போய் என்னுடைய அறிவு திறமையால அந்த பொண்ணை இங்க கூட்டி வர்றேன். அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்கிருவோம். ஓகே?
ம்,
நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றல, நீ வேணாம் தம்பி.
இல்லண்ணே நான் என்ன
அட இது சரிப்பட்டு வராது. ஐயோ ஐயோ,
என்னது இது?
அண்ணன் போட்ட கோடு, இதை நீ தாண்டப்படாது.
நிச்சயமா தாண்டக்கூடாது.
சத்தியமா தாண்டப்படாங்கல்ல?
சரிங்கண்ணா, நீங்க போங்க.
நான் ஏதோ முட்டாள் மாதிரியே பேசுவார்.
मनोजवं मारुततुल्येकं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वादात्मजं वानरयूथमुख्यं।
டேய், எந்த நாகரி பட கல்ல எடுத்து அடிச்சது? தில்லு இருந்தா நேருக்கு நேரா வாங்கடா பாக்கலாம்.
ஆஹா, இந்த ஊர்ல பூசாரி முதல் கொண்டு கவாலி போயிடலாம் இருக்கேன். ஐயம்மா,
அவனை புடிங்கடா, புடிச்சு வெட்டுங்கடா.
தீபாரண காற்றோட முத கொண்டு தீவிரவாதியால மாத்தி வச்சிருக்காங்க. தம்பி காப்பாத்துப்பா. ஐயோ, எல்லா பக்கமும் வர்றாங்களே. ஆஹா, ஒண்ணு கூடிட்டாங்கய்யா, ஒண்ணு கூடிட்டாங்கய்யா. கடுகளவு கல்லு போட்டதுக்கான இவ்வளவு ஆயுதம். ஒளியறதுக்கு கூட இடம் இல்லையே. ஐயோ, எங்கிட்டு போனாலும் பள்ளமா இருக்கடா சாமி. ஐயோ, குதிச்சிரா குதிச்சிரா கைப்புள்ள. எம்மா எம்மா எம்மா, மனசாட்சியே இல்லாத மனுஷனை இன்னைக்கு தாயா நான் பாக்குறேன். ஏன் தம்பி காப்பாத்து காப்பாத்துன்னு கதறனே, கொஞ்சம் வந்திருக்கலாம்ல.
நீங்க தானே சொன்னீங்க அன்னம் போட்ட கோடு தாண்டக்கூடாதுன்னு.
ஆமா, அண்ணன் தம்பி பாசத்தை இதுல மட்டும் காட்டு, நான் அடி வாங்குறப்ப காட்டாத. நல்ல வேளை செதறி இருப்பேன். எந்த சாமி புண்ணியமோ. தம்பி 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 தம்பி, காதலிய பார்க்க முடியலங்கிறக்காண்டி தூக்கெல்லாம் போடக்கூடாதுப்பா.
என்ன
அம்மா,
இந்த கயிறு கவு
கவ்வவா? நாய் ரேஞ்சுக்கு ஆயிட்டேன், இதற்கு கவ சொல்றப்ப?
செவு ரொம்ப அவசரம் இல்ல. நீ இந்த முனையை பிடிச்சி இழுக்கும் போது நான் அந்த முனையை பிடிச்சி மேலே ஏறிடுவேன்.
தம்பி தம்பி, ஒரு சின்ன கல்லு போட்டதுக்கே கன்னி வெடி வீசி என்னை கொல்ல பார்த்த ஊர் இது. ஒரு பொண்ணை தூக்குறதுக்கு வீட்டுக்குள்ள போறேங்கிறிய, என்ன நடக்கும்னு யோசனை பண்ணி பாரு.
சொன்னதை செய்டா.
ஐயோ ஐயோ,
என்னது இது?
பேலன்ஸ் உடும்புக்கார உடம்பு. என் வலுவை நீ பார்த்ததில்ல. இப்ப நான் இழுக்கிற நீ எப்படி மேல போறேன்னு மட்டும் பாரு.
சத்தியம்மா?
ஓயாமலாம் சத்தியம் பண்ண முடியாப்பா. ஒரு தடவை பண்ண போதும் போ. சும்மா எப்ப பார்த்தாலும் சத்தியம் பத்தி. ஐயோ அம்மா,
ஏய்
சாரி, இப்ப போ.
சத்தியம்மா?
அட போப்பா,
டேய் என்னடா பண்ற?
என்னமோ பண்ற போய் தொலைடா. என்ன புது பழக்கம்? தூங்கும்போது தண்ணி ஊத்தி எழுப்புறது. உசுப்னா எந்திரிக்க மாட்டேன் நானே. என்ன உப்பு கரிக்குது? எங்க இருக்கு நானு? ஐய, ஆஹா, இவன் போனது இல்லாம நம்மளே வீட்டுக்குள்ள இழுத்து விட்டு போயிட்டானே. சிக்கினா சிதைச்சிருவாங்க ஐயா. அது யாரு? இவன் எங்க இங்க வந்தா?
ஏய், யார் நீ? ஏன் சிரிக்கிற? ஓ, அந்த பாலக்காரன் சொன்னானே அவன் தம்பி நீதானா? இந்தா பாலக்காரன். காலையில நம்ம வீட்டுக்கு பால்கார முனுசாமியோட தம்பின்னு ஒருத்தன் வந்தான். அவனை இது வரைக்கும் இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல.
ஆளு பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தான்.
கைப்புள்ள
புளிப்பால் கறந்து குடிச்சவன கேவலம் பசும்பால் கறக்க விட்டாங்க ஐயா. வர்றா மாட்டு கூட ரோசம் வருதா அந்த ஊர்ல? என்ன லுக்கு, காலை ஒடிச்சு புடி ஒன்னியால. அம்மா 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 அம்மா.
எங்க அவன்?
அதோ அவன்தான்.
இவனா?
இவனை விட அவன் இன்னும் கேவலமா இருப்பான்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?